வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, கூட்ட நெரிசல்ல நம்ம மாட்டிக்கொள்ளும் பொழுது இதுபோல் யுக்திகள் பயன்படுத்தும் பொழுது எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் மீண்டு வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல உங்களுடைய கைகள் வந்து, அதாவது இந்த ஸ்தானம் உங்களுடைய மூக்குடைய இந்த லெவல், கைகள் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய மூக்கு ஸ்தானத்திலிருந்து சற்று மேல் ஸ்தானம், இந்த நிலையில நம்ம பிளாக் பண்ணும் பொழுது உங்களுடைய மூக்குடைய ஸ்தானத்திலிருந்து இந்த ஸ்தானம் வரைக்கும் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த நிலையில உங்களுடைய சுவாச மண்டலம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல மூச்சு திணறக்கூடிய ஒரு நிலையும் விடுபடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த யுக்தி பயன்படுத்தலாம், இது போல யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த ஸ்தானம், இது வந்து இரண்டாவது நிலை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா கைகளை இது போலயும் பிளாக் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஸ்தானம் நீங்க நிற்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஃபிளெக்சிபிளா இருக்கோ அந்த நிலை என்பது பயன்படுத்தலாம். நம்ம வந்து இது போல நெரிசல் உள்ள இடங்கள்ல வந்து இது போல யுக்திகள் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது போல பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய நுரையீரலும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயமும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலைகள். அதிகமான கூட்டம் இருக்கக்கூடிய நிலையில இப்ப மூவ் பண்ணி போறாங்கன்னா எந்த சைடு மக்கள் வந்து செல்கிறார்களோ அதே நிலையில போவது என்பது ரொம்ப நல்லது. நம்ம வந்து டைரக்ஷன் மாறி வேற ஒரு திசையில் போவது என்பது தவறான ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.